நம்ம ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது மடிக்கணினி திட்டத்தை கொண்டு வந்தப்போ கொடுத்த laptop தான் இது. Gateway NE46 Windows 7 2010 சேர்ந்த கவர்மெண்ட் laptop. ப்ராப்ளம் என்னன்னா, laptop on பண்ணால் ஆன் ஆகுது, அடுத்த 10 செகண்டில் விண்டோ ஓப்பன் கூட ஆகலை, அப்படியே ஆஃப் ஆகுது. மோஸ்ட்லி எல்லா லேப்டாப்லையும் இந்த மாதிரி நீங்கள் ஆன் பண்ணுறீங்க, ஒரு 10 செகண்டில் ஸ்க்ரீன் கூட ஓப்பன் ஆகாமல் அப்படியே ஆஃப் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது RAM stick. So mostly இந்த மாதிரியான லேப்டாப்பில் RAM stick தான் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு பேனலை ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சில லேப்டாப்புக்கு RAM stick டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் எந்த மாடல் laptop வச்சுருக்கீங்கன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மூவ் பண்ணுங்கள். ஸோ Panel board open பண்ணதுக்கப்புறம் இதுதான் RAM stick. ரெண்டு சைட்லேயும் ஒரு குட்டி நாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை ஸ்லோவாக வெளியே இழுங்க.
அந்த ரெண்டு நாட்டையும் நீங்கள் லைட்டாக மூவ் பண்ணும்போது RAM stick ஆட்டோமேட்டிக்காக ஜம்ப் ஆகி மேலே வரும்.
நெக்ஸ்ட் அந்த RAM ஸ்டிக்கில் ஏதாச்சும் ஷார்ட் சர்க்யூட் ஆன மாதிரி ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா இந்த கோல்டு கலரில் உங்களுக்கு ஒரு லைன் எல்லாம் காட்டும். ஸோ அந்த இடத்த வந்துட்டு உங்கள்கிட்ட ஐபி இருந்துச்சுன்னா அதை வச்சு க்ளீன் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா பென்சில் எரேசர் எடுத்துக்கோங்க. அந்த இடத்துக்கிட்ட லைட்டாக மைல்டாக எரேஸ் பண்ணி விட்டுட்டு மைல்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எகைன் அந்த RAM ஸ்டிக்கை திரும்ப அந்த RAM ஸ்டிக்கை ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நீங்கள் எப்படி எடுத்தீங்களோ அதே மாதிரி மேலே அப்படியே வச்சுட்டு சும்மா லைட்டாக உங்கள் ஒரு சுண்டு விரலை வச்சு மைல்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், அது தானாகவே உள்ளே போய் ஃபிட் ஆகிக்கும். அண்ட் அதுக்கப்புறமா மேலே பேனல் போர்டு எடுத்து வச்சு ஒன்ஸ் laptop on ஆகுதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்க்ரூ டிரைவர் எல்லாம் போட்டு டைட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ laptop on ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் எந்த மாதிரியான ஓல்டு laptop இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போயிருங்க. இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளைன்றதை பண்ணுவேன். அண்ட் இந்த மாதிரி அமேசிங்கான gadgets video and service laptop இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு Jasmine Gadgets நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக இன்ஸ்டாகிராமில் எனக்கு DM பண்ணலாம். And see you the next video.